இந்த விழுது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர், ஆணி வேரை வந்து மரத்திலிருந்தே கொண்டு வந்து பூமிக்குள்ளே கொண்டு போய் நுழைய விட்டு வளரக்கூடிய ஒரே ஒரு மரம் அப்படின்னு சொன்னால் அது ஆலமரத்துக்கு மட்டும்தான் போதுங்க. அப்பேற்பட்ட வல்லமை வாய்ந்தது இந்த ஆலமரம். இந்த ஆலமரத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் அவ்வளோ சம்பந்தம் உண்டு. பிரபஞ்சத்தோட டைரெக்டாக கனெக்ஷன் பண்ணி இந்த பிரபஞ்ச சக்தியை எடுத்துட்டு வந்து அதை பூமிக்குள்ள கொண்டு போய் இணைச்சு வாழக்கூடிய வல்லமை இங்கே வந்திருக்கு. பூமி தாய் வந்து சக்தி அப்படின்னா பிரபஞ்சம் மேல இருக்க வெட்ட வெளி வந்து சிவன். அப்படி சிவனையும் சக்தியும் ஒன்றா இணைக்கக்கூடிய ஒரு மகா சக்தி இந்த ஆலமரத்துக்கு வந்து இருக்குது. இந்த ஆலமரத்துக்குள்ள தெய்வ அம்சம் வந்து நிறைய இருக்கும். குலதெய்வத்தோட அருள்கள்லாம் நிறைய ஒளிஞ்சிருக்கும். அதனாலதான் ஐந்தாம் இடத்துக்கு அதிபர் குலதெய்வ அருள் கொடுக்கக்கூடிய ஒரு இடமான இடத்துல வந்து சிம்ம ராசியில இந்த ஆலமரம் வந்து சிம்ம ராசிக்கு சொந்தமானதா இருக்கும். அந்த சிம்ம ராசிலையும் வந்து பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரத்துக்கு இந்த ஆலமரம் அப்படிங்கிறது ரொம்ப உகந்த ஒரு விஷயமா இருக்கும். பொதுவாகவே சிம்மராசிக்கு இந்த ஆலமரமாக இருந்தாலும் சிம்மராசியில மக நட்சத்திரத்துக்கு மிக உகந்த ஒரு மரமாக இந்த ஆலமரம் வந்து இருக்கும். தன்னுடைய ஆளுமை தன்மையில ஞானத்தை வழிகாட்டியாக கொண்டு ஞானத்தையே வேறாக கொண்டு வளரக்கூடிய ஒரு அற்புதமான தன்மைக்கு இந்த ஆலமரம் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும். மேலும் இந்த ஆலமர விழுதுகள் இருக்கு இல்லையா, அந்த ஆலமர விழுதுகள் வந்து உங்களுக்கு வேறு போல செயல்படுற மாதிரி இல்லாமல் உங்க பல்லுக்கும் உறுதுணையா இருக்கும். இந்த ஆலம் குச்சியில நீங்க வந்து பல் துலக்க துலக்க உங்களோட வாக்கு வன்மை பெறும். அது போக உங்கள் பல் ஈறுகள் பலம் பெற்று உங்கள் பற்கள்லாம் வந்து நலமா இருக்கும். உங்க மூளை பகுதியில் ஏற்படக்கூடிய அசௌகரியம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே இந்த ஆலமர குச்சியில நீங்க பல்லு விளக்க விளக்கவே நன்மை வந்து நடக்கும். இந்த ஆலங்குச்சியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஞ்சு மாதிரி இருக்கு இல்லையா, இதெல்லாம் கூட கடிச்சு நீங்க மென்று துப்பலாம். கடிச்சு மென்று துப்பலாம். ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி மத மதப்பா எல்லா சுவையும் கலந்துருக்கும் நீங்க குச்சி இது பண்ணும்போதேவும். அதுபோக இந்த இலை இருக்குல்ல, இந்த இலையில இந்த குச்சிகள்லேயே நீங்க வந்து பல் துலக்கலாம் இந்த இடத்துல. அதுபோக இந்த இலையை ஃபுல்லாவே வாயில போட்டு நல்லா கசக்கி மென்று கடைச்சி அப்படியே துப்பிடலாம். துப்ப துப்ப உங்களுக்கு வந்து பற்கள் வந்து பலமாகும். இந்த தண்டுகளை வந்து யூஸ் பண்ணலாம். இது குச்சி எடுத்துகிட்டு போய் அதுக்கப்புறம் இந்த குச்சியில எடுத்து போய் யூஸ் பண்ணலாம். படிக்கிற குழந்தைகளுக்கு நீங்கள் இந்த ஆலமர குச்சி வச்சு பல் விளக்க வச்சீங்க அப்படின்னா அவங்க வாக்கு படுத்தினா நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. தொடர்ந்து நீங்கள் ஆலமர குச்சியில் பல் விளக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நடப்பதற்கான அற்புதமான ஒரு வாய்ப்பாக வந்து மாறிடும். அப்போ சிம்மராசிக்காரங்க ஆலமர குச்சியில் பல் விளக்குனாங்க அப்படின்னா பயங்கரமாக வெற்றி வந்து கிடைக்கும். பழைய காலத்தில் வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, ஆளும் வேலும் பல்லுக்குழுதி நாளும் பொழுது சொல்லுக்குழுதி மாதிரி சொல்லுவாங்க. அந்த விஷயம் என்னன்னா, தினந்தோறும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆலமரத்தில் குச்சியில் நீங்கள் விளக்கிட்டே இருந்தீங்கன்னா, கருவேல குச்சி விளக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய சொல்லெல்லாம் உறுதியான சொல்லாக மாறிடும். ஒரு மந்திர சொல் போல் மாறி செயல்பட தொடங்கும் அப்படிங்கிறதான் விஷயம். இப்போ இதுக்குள்ள வந்து நிறைய ஜீவராசிகள்லாம் வாழும். பூச்சி பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பெரிய ஜீவராசிலாம் கூட இதுக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான அமைப்பு கொண்ட ஒரு அமைப்பு தான் இந்த ஆலமரங்கிறது. இந்த ஆலமரத்துல உங்களுக்கு தெய்வாம்சம் இருக்கும், சக்தி நிலைப்பாடு இருக்கும், நீங்கள் உயர்றதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். இத்தனையுமே இந்த ஆலமரத்தில் இருக்கக்கூடிய அம்சம் வந்து இருக்குது. இயற்கையை நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் பயணம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வளங்கிறது பயங்கரமானது, சாதாரணமானது இல்லை. இந்த மாதிரி குச்சி காஞ்சி போச்சுன்னா கூட நீங்கள் என்ன பண்ண முடியும், வச்சிருந்து நீங்கள் விளக்க முடியும். ரொம்ப காஞ்சி போச்சுன்னா கடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதை வந்து தட்டி எடுத்து பவுடர் மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆலமர குச்சியில் நீங்கள் பல்லு விளக்குறப்போ இந்த அளவுக்கு இந்த மாதிரி கை காமிக்கிற பாருங்க, அதாவது இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து பல்லு விளக்குனீங்கன்னா போதும். ஃபுல்லாக வந்து உடச்சிக்கிட்டு வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு இதையும் உங்களுக்கு கட்ட இந்த சைஸ் இருக்கு இல்லையா, இந்த நீளத்துலேருந்து வரைக்கும் இந்த அளவுக்கு மட்டும் ஒரு குச்சி இத்தினூண்டு உடச்சிட்டு அதை மட்டும் நீங்கள் எடுத்து பல் விளக்குனீங்களே போதும், உங்களுக்கு பல்கள் சுத்தமாயிரும், பற்கள் வந்து பலமாயிரும், ஈறுகள் பலமாயிரும். ஈறுகள் பலமாச்சு அப்படின்னா உங்களுடைய மூளை நரம்புகள்லாம் பலமாகும். நம்முடைய பல் ஈறுகளில் தான் நம்மளுடைய வேர் இருக்குது. பல் ஈறுகளில் நம்முடைய வேர் இருக்குது. அதே மாதிரி ஆலமரத்துல மேலே வேர் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? பல் ஈறு நம்மளுக்கு எங்கே இருக்குது? வாய்க்குள்ள இருக்குது. அதாவது மேலே இருக்குது, கால் இல்லை மேலே இருக்குது, தலைக்கு மேலே. அந்த மாதிரி இதோட வேரும் பாருங்க, ஆலமரத்தோட வேருமே தலைக்கு மேலே இருக்குது. அப்படி மேலே இருந்தா கீழே வருது. அதனால தான் நம்ம ஆளுங்க சொன்னாங்க, ஆலங்குச்சியில பல்லு விளக்கு உனக்கு வந்து உறுதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. அப்படி நம்முடைய வேர் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பல் ஈறுகளில் தான் பலமா இருக்குது. யாருக்கு எந்த நோய் வந்தாலும் பற்கள்ல பெரிய நோய் வந்தவங்களாம் பாருங்க, பற்கள்ல வந்து பிரச்சனை வந்து அந்த பல்லை வந்து அவங்க இழந்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அந்த நோய் தன்மை தாக்கி அவங்க கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பற்கள்ல நோய் வராம இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஆயுட்காலங்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கும், ரொம்ப ரொம்ப அற்புதமானதா இருக்கும். பற்களே முக்கியமான அங்கமா இருக்குது. பல்லு போச்சுன்னா உங்களுக்கு சொல்லு போச்சு. அப்பேற்பட்ட ஒரு விஷயம்தான் இது. அப்போ உங்கள் சொல்லுக்கு பலமானது இந்த ஆலமரம். உங்கள் சொல்லுக்கு, உங்கள் பல்லுக்கு, உங்கள் நரம்புகளுக்கு, உங்கள் மூளைக்கு, உங்கள் மூளையுடைய செயல்பாட்டுக்கு, உங்களுடைய கை கால் அப்படின்னு சுகம் இருக்கும் இல்லையா, அதுக்கு. அது போக மட்டும் இல்லாமல் உங்களை பல் ஈறுகளில் வரக்கூடிய புண்ணு இருக்கு இல்லையா, அந்த புண்களை எல்லாம் வந்து அற்புதமாக இதை வந்து ஆத்திரும். வாயில புண் நிறைய பேருக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா தொடர்ந்து ஆலங்குச்சியில் பல் விளக்கிட்டே இருந்தாங்கன்னா வாய் புண்ணே அவங்களுக்கு வராமல் போயிடும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விஷயம்தான் இந்த ஆலமரங்கிறது. நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒரு வாரத்துக்கு ஒரே ஒரு ஆள் தான் இருக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இத்தினூண்டு எடுத்துகிட்டு போய் விளக்குனா போதும். இது இருக்கிற பால் வந்து உங்களுக்கு பல்களுக்கு நல்ல பலத்தை கொடுக்கும். பச்சையாக எடுத்துகிட்டு போய் நீங்கள் உடைக்கிற மாதிரி வீட்டு பக்கத்தில் இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு மட்டும் உடச்சி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது கொண்டு போனால் எப்படி ஒரு 3 நாளைக்கு 4 நாளைக்கு இப்படியே இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சி கருப்பாயிரும். கருப்பானதுக்கப்புறமும் ஒரு வாரத்துக்கு வந்து விளக்கலாம். அதுக்கப்புறமும் நல்லா காஞ்சி போச்சுன்னா கூட விளக்கலாம். எவ்வளவு தூரத்துக்கு கருப்பானாலும் நீங்கள் இதை வந்து விளக்க முடியும். ரொம்ப கருப்பாக கருப்பாக கல் மாதிரி ஆகும். கல் மாதிரி ஆகும்போது கடிக்கிறது மட்டும் கஷ்டமாக இருக்கும். ஆனால் பல் துலக்க பல் துலக்க உங்களை ஆரோக்கியம் மேம்படும், ஞானப்பாதை தெளிவு வரும். நீங்கள் சொல்கிற வாக்கு வந்து மந்திர வாக்கு மாதிரியா இருக்கும். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆலங்குச்சியில் விளக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மனதில் தோணக்கூடிய எண்ணங்கள் கூட வெளியே சொல்லிட்டீங்க அப்படின்னா என்ன ஆயிரும், அப்படியே நடந்துடும். புதனுடைய ஆதிக்கத்துவம் வந்து பலம் பெற தொடங்கும், சூரியனோட ஆதிக்கத்துவம் பலம் பெற தொடங்கும். நம்ம கிரகங்களுடைய சக்தி நிலைப்பாடு மேம்படுறதுக்கான ஒரு சக்தியாக வந்து இந்த ஆலமர விழுது இருந்து உங்களுக்கு வந்து காப்பாற்றி கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விஷயம்தான் இந்த ஆலமரங்கிறது. சிம்மராசிக்காரங்களாம் பயன்படுத்திக்கிங்க, சிம்மராசி இல்லாதவங்களும் பயன்படுத்திக்கிங்க. நான் ஒவ்வொரு முறையும் இந்த ஆலங்குச்சியில் பல் துலக்கி பல் துலக்கி பலவித நன்மைகளை உணர முடியுது. சரிங்களா? நீங்களும் அப்படி உணர்வீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி வாய்ப்பு கிடைச்சதுன்னா உணர்ந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் வந்து போடுங்க. அந்த கமெண்ட்ஸில் போடும்போது மற்றவங்களுக்கும் அது வந்து தெளிவாக வந்து புரிய தொடங்கும். அப்போது பிறரும் வந்து என்ன பண்ணிக்குவாங்க, இதை பயன்படுத்திக்குவாங்க. மரத்துக்கு நன்றி சொல்லிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. மரம் வந்து உங்களுக்கு அருள் புரியும். எவ்வளோக்கு எவ்வளோ மரத்துக்கு நன்றி சொல்லி நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரம் உங்க கூட இருக்கும். இது உங்களுடைய இணைப்பை வந்து கொடுத்து உங்களுக்கு பலத்தை கொடுத்து உங்களை மேம்படுத்தக்கூடிய தன்மையாக இருக்கும். மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் போய் பொறிக்காதீங்க, பகல் நேரத்துலேயே போய் பொறிச்சிங்க. இந்த மாதிரி மாலை வேலை கூட போய் பொறிச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கங்க, எடுத்து வந்துக்குங்க. எடுத்து வந்துட்டீங்கன்னா அந்த நார் சத்து கித்து எல்லாமே உங்களுக்கு என்னதான் பலம் தான். எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு சில இதெல்லாம் கஷ்டப்பட்டு எடுத்துக்கங்க. எடுத்தீங்கன்னா போதும், பலம் கிடைக்கும், வளம் கிடைக்கும். பயன்படுத்த விரும்புகிறவங்க பயன்படுத்தி வெற்றி அடைஞ்சிக்கங்க. படிக்கிற குழந்தைகள்லேருந்து எல்லாருமே இதில் பல் துலக்கி பலன் பெறலாம். இது வந்து உங்களுடைய நோய்த்தன்மையை தீர்க்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வளத்தையும் நலத்தையும் பேணி காத்து உங்களை ஒரு சிறந்த ஆளாக்குவதற்கு உபயோகப்படக்கூடிய தெய்வத்தால் கொடுக்கப்பட்ட ஒரு வரம் தான் இந்த ஆலமரம். இப்பேற்பட்ட ஆலமரத்தை நாம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இழந்துட்டு இருக்கிறோம். அதனால முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்துங்க, முடிஞ்ச அளவுக்கு பாதுகாத்துவாங்க. இது போன்ற ஜீவன்கள்லாம் வாழ்வதால் மட்டுமே மனித வாழ்க்கை இன்னும் சுகமாக வாழ்ந்துக்குது. இந்த ஜீவன்கள்லாம் போயிடுச்சு அப்படின்னா மனித வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாத மாதிரி, வாழ்வே வீணாக போன மாதிரி ஆயிரும். அதனால இன்னும் எத்தனை காலத்துக்கு இதை பாதுகாக்கக்கூடிய மனிதர்கள் இருப்பாங்கன்னு தெரியாது, எத்தனை காலத்துக்கு இது பயன்பாடு அவங்களுக்கு கிடைக்கும் தெரியாது. கிடைச்சவங்க பயன்படுத்திக்கங்க. அற்புதமான விஷயம் ஆலமரம்ங்கிறது. அதனை மட்டும் பாதுகாத்துக்காம உங்களையும் பாதுகாத்து, உங்கள் ஞானப்பாதையும் பாதுகாத்து, உங்கள் மூளையையும் பாதுகாத்து, நம் நரம்பணத்தையும் பாதுகாத்து, நம்முடைய சொற்களையும் பாதுகாத்து, நம்முடைய கல்வியையும் பாதுகாத்து, இப்படி பலவிதமான பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான படைப்பு தான் இந்த ஆலமரம். இந்த ஆலமரம் குச்சியில் தொடர்ந்து பல்வதற்குனா தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதற்கு ஒரு மனிதனுக்கு தோன்றுவது குறைந்து போயிடும். அனாவசியமாக பேசுறதுக்கு சக்தியே வந்து விரயம் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுவாங்க. புது புது விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல விஷயங்களை பேசுவதற்கும் நல்ல மனிதரோடு பழகுவதற்கும் இது வந்து மிகப்பெரிய பயன்பாடாக வந்திருக்கும். அப்படிலாம் பயன்பாடாக இருக்க இருக்க என்ன ஆகும்னா உங்களுக்கு கல்வி நிலைப்பாடு மேம்பட தொடங்கும். அப்படி மேம்பட மேம்பட நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த உலகத்தில் உயர்ந்த ஸ்தானத்தை அடைவீங்க. அதை அடையிறதுக்கு உங்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். யாருக்கு வேணுமோ என்ன பண்ணுங்க, அவங்க பயன்படுத்திக்கங்க. யாருக்கு வேணுமோ பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என் தந்தைக்கும் என் குருவிற்கும் நன்றி. தந்தையே நம, குருவே நம. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். மெய்யொன்ன.